வணக்கம் சகோ, நான் உங்கள் தோழி. இமயமலை சாரலில் இயற்கை எழில் கொஞ்சும் இந்த சுற்றுலா தலமானது பஹல்காம். கோடைக்கால வெப்பத்தை தணிப்பதற்காக குடும்பத்தோடு அங்கு சென்ற சுற்றுலா பயணிகள் 26 பேரை இரக்கமின்றி கொடூரமாக சுட்டுக் கொன்றிருக்கின்றார்கள் தீவிரவாதிகள். மதத்தின் பெயரால் நடத்தப்படும் இந்த கொலைகளை என்னவென்று சொல்வது? மனிதாபிமானம் அற்ற செயல் என்றா, மிருகத்தனம் என்றா? அழகிய எழில் கொஞ்சும் கிராமம் இன்று சுடுகாடை போல காட்சி அளிக்கின்றது. எங்கும் உறவினர்களின் கதறல்கள். தாயை இழந்த மகனை இழந்த தாய். திருமணமாகி ஒரு வாரமே ஆன ஒரு பெண் தன் கணவனின் சடலத்தின் முன்னால் பேசுவதற்கும் முடியாமல் தன் வருத்தத்தை என்னவென்று யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் சிலையைப் போல அமர்ந்திருக்கும் காட்சி மனதை உருக்க செய்கின்றது. கொச்சினில் கப்பற்படை தளபதியாக இருப்பவர் வினய். இவர் 2 வருடங்களுக்கு முன்னால் கப்பற்படை தளபதியாக பணியமர்ந்திருக்கின்றார். சென்ற ஏப்ரல் 17ஆம் தேதி இவருக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. தன் அழகிய இளம் மனைவியை அழைத்து கொண்டு பஹல்காமிற்கு தேனிலவிற்காக சென்றுள்ளார். சென்ற இடத்தில் மனைவியின் கண்முன்னே தன் கணவனை கொன்று குவித்து உள்ளனர்கள். இதை பார்த்த அப்பெண்ணின் வேதனையை என்னவென்று சொல்வது? மஞ்சுநாத் கர்நாடகாவை சேர்ந்த இவரின் கடைசி புகைப்படம் இது என்று அறிகின்ற போது மனம் மிகவும் வேதனை கொள்கின்றது. இளம் தொழிலதிபரான கர்நாடகாவை சேர்ந்த இவரையும் சுட்டு கொன்றிருக்கின்றார்கள். 65 முதியவர் என்றும் பாராமல் இரக்கமில்லாமல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். ஹைதராபாத்தை சேர்ந்த உளவுப்படையை சேர்ந்த அதிகாரியான மனிஷை கொன்று குவித்திருக்கின்றார்கள். இந்தியா இனம், மொழி, மதம், ஜாதி எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது என்பதை நிரூபிக்கும் வகையில் ஆதில் ஹுசைன் தீவிரவாதிகளின் துப்பாக்கியை தடுத்து நிறுத்தி சில சுற்றுலா பயணிகளின் உயிர்களை காப்பாற்றியிருக்கின்றார். ஆனால் தன் உயிரை மாய்த்து வீர மரணம் அடைந்துவிட்டார். இவரின் தியாகத்தை என்னவென்று சொல்வது? ஆனால் தீவிரவாதிகளோ மதத்தின் பெயரால் மக்களை கொன்று குவித்து வருகின்றார்கள். இந்த செயலுக்கு எல்லாம் காரணம் லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்தவர்கள் என்று உளவுப்படை தெரிந்திருக்கின்றது. சென்ற பிப்ரவரி 22ஆம் தேதி, பிப்ரவரி 22, 26இல் இந்தியா ஆக்கிரமிப்பு பகுதியை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார்கள். இவர்கள் சதியை முறித்து ஒற்றுமையுடன் இந்தியாவை காப்பாற்றுவோம். ஜெய்ஹிந்த்.